என் வாழ்வில் நடந்த மிகத் துயரமான நிகழ்விலிருந்து இந்த கதையை தொடங்குகிறேன். எங்கள் கிராமமே மதிக்கும் நாட்டாமை என் தந்தை மதுசூதனும் என் தாய் மஞ்சுளாதேவியும் ஒரு அமாவாசை இரவில் புன்னாகத்தேல் என்ற அரிய விஷத்தேலால் கொட்டப்பட்டு சுய நினைவின்றி படுத்திருந்தார்கள். நாங்கள் அனைவரும் திகைத்து நின்றபோது ஒரு சித்தர் வந்து ஒரு உண்மையை கூறினார்.
இவர்களின் உயிரை காக்க வேண்டுமானால் கனகிரி காட்டுக்கு அப்பால் உள்ள பள்ளத்தாக்கிலிருந்து 3 பொருட்களை கொண்டு வர வேண்டும். அமிர்தவள்ளி இலை, தங்கக்கூண்டில் உள்ள ஆந்தை பறவை மற்றும் அதன் அடியில் உள்ள கிணற்றின் கருப்பு தண்ணீர். இது மிகவும் அபாயகரமான பயணம்.
என் அண்ணன்கள் ஆதித்யாவும் அசோக்கும் கிளம்பத் தயாரான போது எங்கள் வீட்டின் தோட்டக்காரன் கிருஷ்ணா எல்லோரையும் தடுத்து நிறுத்தி நெஞ்சை நிமிர்த்தி நின்றான்.
ஐயா, அம்மா, உங்கள் உயிரை காக்க வேண்டிய பொறுப்பு எனக்கும் இருக்கிறது. நான் போகிறேன். போகும் முன் நான் உயிருக்கு உயிராக காதலிக்கும் அனுராதாவுக்காக இதை செய்தே ஆக வேண்டும்.
என் மீதான அவனது உண்மையான பாசத்தைக் கண்டு நான் கலங்கினேன். அவனது காதலை நான் மறுத்தாலும் என் உயிருக்காக அவன் தன் உயிரை பணயம் வைக்கத் துணிந்தான். கிருஷ்ணா முதலில் கிளம்பிச் சென்று சில நாட்களிலேயே என் அண்ணன்கள் இருவருமே அவரவர் வழியில் தோல்வியடைந்து அங்கே சிலைகளாக மாறிவிட்டார்கள் என்ற செய்தி வந்தது. இனி மீதியிருப்பது நான் ஒருத்திதான். என் பெற்றோரின் அண்ணன்களின் உயிரைக் காக்க நான் ஆயுதம் ஏந்தி காட்டுக்குள் நுழைந்தேன். நான் கனகிரி காட்டுக்குள் சென்றபோது ஒரு பச்சைக்கிளி என்னருகே பறந்து வந்தது.
அனுராதா அம்மா, நான் உனக்கு வழிகாட்ட வந்தேன். முதல் தடை, காமினி பிசாசு உன்னை கூப்பிடும். நீ ஒருபோதும் திரும்பி பார்க்காதே.
நான் திகைத்துப் போனேன். ஒரு கிளி எப்படி என்னை அனுராதா அம்மா என்று அன்புடன் அழைக்கிறது? நீ யார்? இந்த அபாயத்தைப் பற்றி உனக்கு எப்படி தெரியும்?
அதெல்லாம் அப்புறம் தெரிந்து கொள்வீர்கள். முதலில் நான் சொல்வதைச் செய்து உங்கள் குடும்பத்தை காப்பாற்றுங்கள்.
கிளி வழிகாட்ட நான் 3 தடைகளையும் கடக்கப் போராடினேன். காமினி பிசாசு என் பெயரைச் சொல்லி அழைத்தபோதும் நான் திரும்பி பார்க்காமல் நடந்தேன். கிளி சொன்னபடி என் தலைக்கு மேல் பறந்து வந்த பேய் காகத்தை நான் தலை தூக்காமல் நிழலை மட்டுமே பார்த்து வீசிய கத்தியால் சாம்பலாக்கினேன். அடுத்தது ஜடைப்பாலம். இதுதான் பெரிய சவால். பேய்களின் பின்னிப் பிணைந்த கூந்தல் மேல் நான் நடக்க வேண்டும். அப்போது கிளி எனக்கு பாடிய தாலாட்டை என் உயிர் உள்ளவரை நிறுத்தாமல் பாடினேன். ஜோம்போ ஜோ, ஜோலு ஜோ, ஜோ தூங்கம்மா. நான் பாட்டை முடிக்காமல் ஜாக்கிரதையுடன் நடந்து எதிர்ப்புறம் சென்று 3 அரிய மருந்துகளையும் சேகரித்தேன்.
நான் ஊர் திரும்பி என் பெற்றோருக்கு சிகிச்சை அளித்தேன். அவர்கள் கண் விழித்து பேசத் தொடங்கியதும் என் மனதில் ஒரே சிந்தனைதான். அனுராதா அம்மா என்று என்னை அழைத்தது என் கிருஷ்ணா மட்டும்தானே. கிளியாக வந்து எனக்கு உதவியது அவன்தான். அவன் சிலையாகியிருக்கக் கூடும். நான் பாட்டியிடம் சென்று விவரம் சொன்னேன். பாட்டி அளித்த தெய்வீக தாயத்துக்களுடன் மீண்டும் காட்டுக்குச் சென்று நான் கொண்டு வந்த அரிய விதையை சிலைகளின் மீது வைத்தேன். என் அண்ணன்கள் ஆதித்யா மற்றும் அசோக் சிலையிலிருந்து மனித வடிவம் பெற்றனர். கடைசியாக கிளியின் சிலை மீது அந்த விதையை வைத்தபோது என் கிருஷ்ணா தன் உண்மை உருவத்துடன் உயிர் பெற்றான். கிருஷ்ணா, நீ ஏன் கிளியாக மாறினாய்? எதற்காக உண்மை சொல்லவில்லை?
நான் பாட்டி கொடுத்த தாயத்துக்களுடன் மூன்று தடைகளையும் தாண்டி விட்டேன் அனுராதா. ஆனால் நான் வெற்றி பெற்ற மகிழ்ச்சியில் அங்கிருந்த பறவைக்கு பழத்தை ஊட்டினேன். பாட்டி கொடுத்த தாயத்து சக்தி இருந்ததால் சிலையாகாமல் கிளியாக மாறினேன். நான் என் அடையாளம் சொன்னால் என் தலை வெடித்து விடும் என்றும் பாட்டி சொல்லியிருந்ததால் சொல்லவில்லை.
அவனது தியாகத்தையும் என் மீதான காதலையும் அறிந்து கண்ணீர் மல்க அவனை கட்டி அணைத்தேன். ஊர் திரும்பியதும் என் பெற்றோரின் ஆசிர்வாதத்துடன் என் கிருஷ்ணாவை திருமணம் செய்து கொண்டேன். என் வாழ்வில் நடந்த இந்த அற்புதம் எங்கள் அன்பின் வலிமையை உலகிற்கு உணர்த்தியது.